பிக்பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறாரா விஜய் சேதுபதி? பார்க்கலாம்.
தன் சினிமா வேலைகளுக்கிடையே தன்னால் பிக்பாஸ் சீசன் 8ஐ தொகுத்து வழங்க முடியாது என கூறிய நடிகர் கமல்ஹாசன் அந்த நிகழ்ச்சியில் இருந்து விலகுவதாக அண்மையில் அறிவித்திருந்தார். இந்நிலையில் கமல்ஹாசன் இடத்தில் இருந்து பிக்பாஸ் சீசன் 8ஐ வழிநடத்தப் போவது யார் என்ற கேள்வி பரவலாக எழுந்தது. கூடவே நடிகர்கள் சரத்குமார், சூர்யா, சிம்பு, விஜய் சேதுபதி போன்ற பெயர்களுடன் ரம்யா கிருஷ்ணன், நயன்தாரா ஆகியோரின் பெயர்களும் அடிபட்டது. இந்த சூழலில்தான் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை நடிகர் விஜய் சேதுபதி சந்தித்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இணையத்தில் வெளியானது. இதனை வைத்து நடிகர் விஜய் சேதுபதி புதுச்சேரியில் இருப்பதை உறுதிப்படுத்திய ரசிகர்கள் கூடவே பிக்பாஸ் சீசன் 8 டீமும் புதுச்சேரியில் இருப்பதை அறிந்து குஷியில் இருக்கின்றனர். பிக்பாஸ் சீசன் 8க்கான ப்ரொமோ ஷூட்டிங் புதுச்சேரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாம். கிட்டத்தட்ட பிக்பாஸ் சீசன் 8க்கான தொகுப்பாளர் விஜய் சேதுபதி தான் என அவரின் ரசிகர்கள் முடிவு செய்துள்ளனர். அதே சமயம் இயக்குனர் பாண்டியராஜனின் படப்பிடிப்பிற்காக விஜய் சேதுபதி புதுச்சேரியில் தங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் படப்பிடிப்பிற்கு இடையே பிக்பாஸ் சீசன் 8க்கான ப்ரொமோ ஷூட்டிங்கில் நடிகர் விஜய் சேதுபதி கலந்து கொண்டிருப்பதாக கூறுகிறது கோலிவுட் வட்டாரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.